Hello friends, welcome to Harshi Creative Kitchen. மீந்து போன புளிச்ச மாவை வச்சு எப்படி பாத்ரூமை க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் தேவைப்படுறவங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவு ஊற்றின பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மீதி இருக்கும். அந்த மாவு வந்து ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா புளிச்சு போயிடும். அந்த மாதிரி மீந்து போய் புளிச்சு போன மாவை தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி நம்ம bathroom கழுவ யூஸ் பண்ணோம்னா பாத்ரூமும் பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வீணாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாவை கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே சாதம் வடித்த கஞ்சி தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இருந்து மறுநாள் எடுத்து யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிற புளிச்ச தண்ணி தான் இது. இது கூட நீங்கள் வேணுன்னா லெமன் கூட கலந்துக்கலாம். இந்த தண்ணியை நல்லா கலக்கி விட்டுட்டு இதை இப்போ நம்ம bathroom கழுவ தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பாத்ரூமோட தரைங்க எப்படி இருக்குது. இது இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை நீங்கள் க்ளீன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம காசு வேஸ்ட் பண்ணிட்டோமே, லிக்விட்லாம் வாங்கி ரொம்ப செலவு பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க கண்டிப்பாக. ஏற்கனவே இந்த bathroom டோரை இதே புளிச்ச மாவை வச்சு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். bathroom டைல்ஸு, bathroom கதவு எல்லாத்தையுமே அதனோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ப்ரெஷ்ஷால் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுடுவோம். நல்லா தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிக்கலாம் வேண்டாம். சாதாரணமாக நம்ம இப்போ எப்படி தேய்க்கிறோமோ அதே அளவு நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. அந்த அழுக்கு நல்லாவே போயிடும். இந்த மாவில் கலந்துருக்கிற பேக்கிங் சோடாவும் நல்லா புளிச்ச வடிகஞ்சியும் அதே மாதிரி புளிச்ச மாவுமே இட்லி தோசை மாவுமே நல்லாவே விட்டு போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து ரொம்ப காசு செலவு பண்ணி எந்த ஒரு ஹார்பிக்கோ இந்த மாதிரி லிக்விட்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். இது மாதிரியே நம்ம மாதத்துக்கு ஒரு ஒன்ஸ் பண்ணலாம். இதுக்காக ரொம்ப செலவு பண்ண வேண்டியதில்லை. இப்போ நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ போகாத இடத்த மட்டும் இந்த உப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சி காமிக்கிறேன். எப்படி விட்டு போகுதுன்றதை பாருங்கள். அந்த துருக்கடைலாம் தே இந்த உப்பு காகிதத்தில் போகலை. அதுவும் நான் தண்ணி ஊற்றிட்டேன் அப்படின்றதுனால அந்த அளவுக்கு அது தேய்ச்சி கொடுக்க முடியல. மேலே வாட்டர் ஹீட்டர்லேருந்து ஒழுகுற தண்ணி வந்து அது அப்படியே துருவாக மாறி போயிருக்குது அந்த இடத்துல. மற்றபடி இந்த டைல்ஸில் க்ளீன் பண்ணி தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உப்பு காகிதத்தை தான் வந்து bathroom க்ளீன் பண்ணுற கம்பெனிகளில் நம்ம கால் பண்ணோம்னா அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உப்பு காகிதத்தை வச்சு தான் நல்லா தேய்ச்சி எடுக்கிறாங்க. இது பாருங்கள், ஒரு பத்து ரூபாய் இல்லைன்னா இருபது ரூபா தான் அந்த உப்பு காகிதம். அதுலேயே நம்மளுடைய வேலை கரெக்டாக ஈஸியாக முடிஞ்சு போயிடுது. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். அதே மாதிரி இந்த புளிச்ச மாவையும் இந்த உப்பு காகிதத்தையும் வச்சு அந்த bathroom ஸ்டெப்ஸையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு. அதை நம்ம இந்த உப்பு காகிதத்தை வச்சு தேய்க்கும் போது நல்லாவே நம்மளுக்கு விட்டு போகுது. பாருங்கள், நல்லா தேய்க்க தேய்க்க நல்லா விடாப்படியாக ஒட்டின்னு இருக்க அந்த உப்பு கரை வந்து நல்லாவே விட்டு போகுது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், நல்லா விட்டு போச்சு. இப்போ இப்போ தண்ணி ஊற்றி கழுவிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீட்டு தண்ணியில் இருக்கிற உப்பு நம்ம குளிச்சுட்டு வந்தவுடனே அந்த இடத்த க்ளீன் பண்ணாமல் அங்கே இந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த தண்ணியில் இருக்க உப்பே வந்து அந்த படிக்கட்டு எல்லாமே ஒட்டிக்கிட்டு எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு தெரியுங்களா? இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாதாரண இந்த உப்பு காகிதமே நம்மளுடைய உப்பு கரையை நல்லாவே போக்கிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பாத்ரூம்குள்ளே இருக்கிற அந்த டைல்ஸையும் ஒன்று இதே உப்பு காகிதத்தை மட்டும் வச்சு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். வேறு எந்த லிக்விடும் எதுவுமே நான் சேர்க்கலை, இந்த புளிச்ச மாவு கூட சேர்க்கலை. ஆனால் இதுக்கு வேறு ஒரு பொருள் நான் சேர்த்தேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துருவேன். இதில் நான் பண்ண ஒரு தப்பு என்னென்னா, டைல்ஸில் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நான் இந்த உப்பு காகிதத்தை வச்சு நல்லா தேய்ச்சிருக்கணும். அதுக்கப்புறமா மறுபடியும் நான் தேய்ச்சி கொடுத்துருந்தேன்னா இது நல்லாவே போயிருக்கும். இப்போ இதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, திருப்பி இது கூட ஒரு பொருள் சேர்த்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு தான். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கோலமாவை வச்சுட்டு இது மேலே அந்த ஒரு டைல்ஸை மட்டும் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே விட்டு போயிருந்தது. இதுவும் ரொம்ப சுலபமான முறையில் நம்ம வீட்டில் எந்த வித காசும் செலவு பண்ணாமல் வெறும் கோலமாவு, புளிச்ச மாவு, புளிச்ச இட்லி மாவு, இந்த உப்பு காகிதம் இது மட்டுமே போதும். இதை வச்சு நம்ம நம்ம bathroom ஐ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதுக்கு இப்போ கழுவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லாவே இருந்துச்சு இது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சைடில் இருக்கிற அந்த டைல்ஸுக்கும் இந்த ஒரு டைல்ஸுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும். முன்னாடி இருக்க டைல்ஸு இப்போ சைடில் இருக்க டைல்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த உப்பு கரையானது கலர் அடிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இப்போ இந்த கோலமாவை வச்சு தேய்ச்ச உடனே அந்த உப்பு கரை நல்லாவே போயிருக்கு. இனிமேல் யாருமே நம்ம காசு செலவு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டு டைல்ஸை நாமளே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம கம்பெனிலேருந்து ஆள் கூப்பிட்டோம்னா ஐநூறுரூபா ஆயரூபா அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் சார்ஜ் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பத்து ரூபா உப்பு காயத்துலேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்துடலாம். இது ஒரு குக்கிங் டிப்ஸ் தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கருணக்கிழங்கு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த வாங்கிட்டு வர இந்த கருணக்கிழங்கை நம்ம வெளியிலேயே வச்சிடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சா அது வீணாக போயிடும் சீக்கிரம் அப்படின்னுக்காக வெளியிலேயே வைப்போம். எவ்வளோ நாளானாலும் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். அந்த மாதிரி காஞ்சி போனது வீணாக போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த கருணக்கிழங்கை வாங்கிட்டு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் அப்படியே பார்க்காம விட்டுட்டிங்கனாலும் அதை இந்த மாதிரி மேலே தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சில கருணக்கிழங்கு நம்மளுக்கு கை அரிக்கும். அதுக்காக நம்ம கை அரிக்காமல் இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதை வந்து காய் அரியும் போதே செய்யாதீங்க. காய் அரிஞ்சு முடிச்சிட்ட பிறகு செய்யுங்க. காய் அரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சீங்கன்னா கையெல்லாம் வந்து வழுக்க செய்யும் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா. அதனால் காய் அரிஞ்ச பிறகு செய்யுங்க.
இப்போ இதை அரிஞ்ச காய்க்கு நம்ம இந்த மாதிரி மசாலா போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா வெளியில் வீணாக போய் வைக்கிறத விட உள்ளே இந்த மாதிரி மசாலா போட்டு வைக்கும்போது அந்த கருணக்கிழங்கு ஒரு பத்து நாளைக்கிட்ட நல்லாவே இருக்கும். அதுவும் மசாலா ஊறிக்கிட்டு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்கு நம்ம எப்படின்னா இந்த மாதிரி பூண்டை குட்டி குட்டியாக துருவிக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லை இடித்து கூட போட்டுக்கோங்க. இதுக்காக நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆஃப் டீஸ்பூன் அளவு உப்பு கலந்துக்கிட்டேன். கூடவே ஒரே ஒரு குட்டி தக்காளி அளவு போட்டு அந்த தக்காளி ஜூஸ்லேயே இந்த மசாலாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மிளகாத்தூள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளை கம்மி பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைசி பிடிக்கும்னா இந்த ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் கூடவே ஒரு டீ அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருணக்கிழங்கை இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் டப்பா இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர், ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் அடுக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் இதை எடுத்து அழகாக ஃபிஷ் ஃப்ரை மாதிரி அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் அடிக்கிற போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.